ஒரு காட்டில் நரியும் கொக்கும் நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் கொக்கு நரிக்கு விருந்து வைக்க ஆசைப்பட்டது.
நண்பா, நாளைக்கு எங்க வீட்ல உனக்கு விருந்து, சாப்பிட வந்துடு.
சரி நண்பா, நான் வந்துடுறேன்.
மறுநாள் நரி கொக்கு வீட்டிற்கு சென்றது.
வா நண்பா, இப்பதான் உனக்கு வர வழி தெரிஞ்சுதா?
நீ தானே என்ன விருந்து கூப்பிட்ட, அதான் வந்தேன்.
சும்மாதான் சொன்னேன், வா.
கொக்கு நரியை கூட்டிச் சென்று இரண்டு ஜாடியின் முன் நின்றது.
என்ன நண்பா, செடியா நட்டு வைக்க போறோம்?
சரியா, அதுலதான் உனக்கு விருந்து. சூப் இருக்கு, குடி.
இதுல நான் எப்படி குடிக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் விருந்து வைக்கணும்னு நினைச்சேன், வச்சுட்டேன். குடிக்கிறதும் குடிக்காததும் உன் விருப்பம்.
நரி விருந்திற்கு போய் சாப்பிட முடியாத நிலை. நரி சற்று சிந்தித்தது.
நண்பா, நாளைக்கு எங்க வீட்டுல விருந்து, வந்துடு.
சரி நண்பா, கண்டிப்பா வந்துடுறேன்.
கொக்கு நரி வீட்டிற்கு சென்றது.
வா நண்பா, ஏன் இவ்ளோ லேட்டு?
வர வழியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி வா, எனக்கு பயங்கரமா பசிக்குது, சாப்பிடலாம்.
வா, உனக்கு சூப்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் அதையே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இருவரும் சாப்பிட சென்றனர். நரி இரண்டு கிண்ணத்தில் சூப்பை வைத்திருந்தது.
சாப்பிடு நண்பா, பசியா இருக்கேன்னு சொன்னியே.
இதுல நான் எப்படி சாப்பிட முடியும்? இது என் வாய்க்கே போகாதே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் விருந்து வைக்கணும்னு நினைச்சேன், வச்சுட்டேன். சாப்பிடுறதும் சாப்பிடாததும் உன் விருப்பம்.
இதே மாதிரிதான் நம்ம நேத்து சொன்னோம்.
நண்பா, இந்த இந்த ஜாடியில இருக்கு, குடி.
என்ன மன்னிச்சிடு நண்பா, நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் நேத்து அப்படி பண்ணியும் ஏன் எனக்கு ஜாடியில தர? நான் உன்னை பசியோட தானே அனுப்புனேன்.
பசிக்குதுன்னு சொல்லிட்ட, உயிர் நண்பனா ஆயிட்ட. பசியோட அனுப்ப மனசு வரல. நீ பண்ண தப்ப உனக்கு தெரியப்படுத்தணும் தான் பண்ண.
என்ன மன்னிச்சிடு நண்பா.
கொக்கு தான் செய்த தப்பை உணர்ந்தது. நரியிடம் மன்னிப்பு கேட்டது. இருவரும் நண்பர்களாயின.
ஒரு நாள் பாட்டி வடை சுட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு ஒரு காகம் வந்தது. பாட்டி சூடா வடை சுடுது, எப்படியாவது ஆட்டைய போடணும். என்ன பண்ணலாம்? இதுதான் சரியான நேரம், எப்படியாவது ஆட்டைய போடணும். காகம் வடையை தூக்கிச் சென்று மரத்தில் உட்கார்ந்தது. அப்போது அங்கு ஒரு நரி வந்தது.
ரொம்ப பசிக்குதே, இன்னைக்கு யார்கிட்ட இருந்தா ஆட்டைய போடலாம்? அதோ ஒரு காக்கா வடை வச்சுட்டு இருக்கு, அதுகிட்ட இருந்து ஆட்டைய போட்டுடலாம்.
நரி காகத்திடம் சென்றது.
காக்கா, நீ பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கியே, நீ எந்த ஊர் காக்கா?
நான் இந்த ஊர் காக்கா தான், உனக்கு என்ன வேணும்?
உங்க ஊர் காக்கா குரலை கேட்டு கேட்டு போர் அடிக்குது. நீ கொஞ்சம் பாட்டு பாட கேப்போம்.
என் குரலை கேட்டு சூப்பர் சிங்கர்லயா சேர்த்துட போற?
இவன் கிட்ட இருந்து வடைய ஆட்டைய போடலாம்னு நினைச்சா முடியாது போலயே.
உனக்கு என்ன, நான் பாட்டு தானே பாடணும், தோ பாடுறேன். காகம் வடையை காலில் வைத்துக் கொண்டு கத்தியது. நான் அந்த காலத்து காக்கா இல்ல, நானே ஆட்டையை போட்டவ, என்கிட்டயே ஆட்டையை போடலான்னு பாக்குறியா? நரி ஏமாந்து சென்றது.